ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன்.
தாயின் கருவில் தோன்றின முதல் ஏந்தி உங்களை அந்த தாயின் கர்ப்பத்தில் கர்த்தர் தாங்கினார். இன்றைக்கு நம்மை மிக அழகாக நேர்த்தியாக தாங்கி நடத்துகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சோர்ந்து போகிற நேரத்திலெல்லாம் அவர் நமக்கு துணை செய்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில் பலவீனப்படும் பொழுதெல்லாம் பலத்தினால் இடை கட்டி நம்மை நடத்துகிறார். ஒரு சமயம் ஒரு குறிப்பிட்ட காரியத்து நிமித்தம் நான் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இனி ஊழியமே வேண்டாம், ஆண்டவரை ஆராதிக்கிறோம், நாம் ஒரு ஊழியத்திற்கு போய்தான் அல்ல, ஒரு சாதாரண விசுவாசியாக நாம் பணியை தொடருவோம் என்று சொல்லி என்னுடைய இருதயம் மிகவும் சோர்ந்து போனபடியினால் நான் அந்த முடிவெடுத்து என்னுடைய வாழ்க்கையினுடைய விரக்தி உச்சகட்டத்தில் கடந்து வரும்படி ஆனது. அன்றைக்கு அந்த ராத்திரி மாலையிலிருந்து ஒரு பெரிய பிரச்சனை, ஏன் நாம் ஊழியம் செய்ய வேண்டும், நம்ம யாரும் அங்கீகரிக்கவில்லையே என்று சொல்லி ஒரு சோர்வு. தன் வீட்டுக்கு வந்துவிட்டேன். இரவு 11 மணிக்கு மேலே இருக்கும். இது ஊழியமே செய்ய வேண்டாம், ஏற்கனவே நிறைய வேலைகள் செய்து பழகியிருந்தேன். அந்த வேலைகளில் ஏதாவது ஒரு வேலையை போய் நான் சேர வேண்டும் என்று அந்த எண்ணத்தில் தான் நான் என் வீட்டில் வந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து மனபாரம், அந்த காரியத்தை நினைத்து பொழுது கண்கள் குளமானது, வேதனை நிரம்பினது. என்னால் அந்த காரியத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை. அந்த காரியம் என்னை மிகவும் பாதித்தபடினாலே கண்கள் கலங்கி மனம் சோர்ந்து அப்படியே சுருண்டு படுத்து விட்டேன்.
நான் படுத்து அழுது கொண்டே இருக்கிறேன். சிறிது நேரத்தில் யார் மடியிலேயோ நான் படுத்திருப்பதைப் போல உணர்கிறேன். நான் பார்க்கவில்லை, யாரையும் பார்க்கவில்லை. ஆனால் யார் மடியிலேயோ நான் படுத்திருப்பதை உணர்ந்தேன். என்னை யாரோ ஆறுதல் படுத்தி தேற்றுவதை நான் உணர்ந்தேன். இமை பொழுதில் என் மன பாரங்கள் அப்படியே மறைந்தது. அப்படியே அந்த அணைப்பில் கண் விழித்து பார்த்தால் யாரும் இல்லை. ஆனால் ஒரு அரவணைக்கிற கரம், ஏதோ ஒரு அன்பு என்னை நிரப்புகிறதை மட்டும் உணர்ந்தேன். அப்படியே மெய் மறந்து தூங்கிவிட்டேன். காலையில் நான் எழுந்து என் வழக்கத்தின்படி ஜெபித்து நான் ஊழியத்திற்கு, நான் என்னுடைய சபைக்கு, நான் ஒரு சபையில் அசிஸ்டன்ட் பாஸ்டராக இருந்தேன், உதவி ஊழியனாக இருந்தேன். அதற்காக காலையில் இனி போகவே கூடாது என்று நினைத்த நிலை மாறி ஒரு புதிய உத்வேகத்தோடு, இவன் அவ்வளவுதான், இவனை முடக்கிவிட்டோம் என்று பிசாசு நினைத்தான். ஆனால் கர்த்தர் ஒரு தாய் தேற்றுவதைப் போல தேற்றினான். நான் போனேன், இந்த ஊழியத்திற்கு போய் முந்தின காரியத்தை விட ஒரு புது பலத்தோடு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண. ஆம், பிரியமான தேவனுடைய ஜனங்களே, ஆண்டவர் நம்மை மிக அழகாக நடத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல, சுமப்பது போல நம்மை சுமப்பார். உங்களுக்கு இன்றைக்கு ஆண்டவர் அந்த அற்புதங்களை செய்ய விரும்புகிறார். சோர்ந்து போயிருக்கிறீர்களா? உங்களை என்னை ஆற்றி தேற்றின கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆற்றி தேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில சோர்ந்து போன நேரத்தில் எல்லாம் அவர் தூக்கி சுமப்பார். அந்த நாட்களுக்கு பின்பு எனக்கு சோர்வு வரும் பொழுதெல்லாம் எனக்கு தெரியும், அடைக்கலம் அவர். அவர் பாதத்தில் அமர்ந்து அவர் பாதத்தில் போய் உட்கார்ந்தாலே போதும், ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி விடுவார். இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு அற்புதம் செய்ய விரும்புகிறார். சோர்வோடு காணப்படுகிறீர்களா? உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து முத்தமிட்டு, இது என்னுடைய மகன், என்னுடைய மகன் என்று சொல்லி உங்களை வழிநடத்தவர் போதுமானவர். அந்த தேவனை பற்றி கொள்ளுங்கள். உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். ஆமென்.